நீங்கள் பவர் ஹவுஸ்ன்றோன்னா கூலி படத்தில் வர பவர் ஹவுஸ்ன்னு நினச்சிடாங்க.
Jaffna style crab curry, uh, which was really good. And today we did a
நல்ல காரியத்தை கேட்கறது சாப்பிடுவோம். வணக்கம் எம்எஸ்சிஎஸ். நாங்கள் சரியா இப்போ எங்கே நிற்கிறோம்டா, யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டலுக்கு பின் ரோட்ல இருக்கிறோம். இது பவர் ஹவுஸ் ரோடுன்னு சொல்றது. நீங்கள் பவர் ஹவுஸ்ன்றோன்னா கூலி படத்தில் வர பவர் ஹவுஸ்ன்னு நினச்சிடாங்க. இது மின்சார வீதி, மின்சார நிலைய வீதின்னு சொல்றது. ரெண்டு நாள்ல கிறிஸ்மஸ் கொண்டாட்டம், அதனால யாழ்ப்பாணம் எப்படி இயங்குதுன்னு தான் இந்த வீடியோவில் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போய் என்ன மாதிரின்னு பார்ப்போம். இப்போ நான் இந்த பார்த்தீங்கன்னா இந்த உடுப்புகள் எல்லாம் வெளியில போட்டிருக்குது. கிறிஸ்மஸ் இந்த சேல் எல்லாம் போட்டிருக்கு. எல்லா உடுப்பு கடையிலையுமே ஒரு சேல் போட்டிருக்கு. ஏண்டா கிறிஸ்மஸுக்கு டிஸ்கவுண்ட்லாம் எல்லா கடையிலுமே இயங்கும் கூடுதலா. ஏண்டா கஸ்டமரை அட்ராக்ட் பண்ணணுமென்ற நோக்கத்துல எல்லா கடையிலுமே ஒரு டிஸ்கவுண்ட் ஒன்று போட்டு தான் இயங்குறது. அதனால இதை பார்த்தீங்கன்னா தெரியும், கிறிஸ்மஸ் டெக்கரேஷன்கள் செஞ்சிருக்குது கடைகள் வழியே. கொஞ்சம் பின்னேற டைம்ன்றதால சரியான க்ரௌட்டாக இருக்குது. இந்த இதான் ஜஃப்னா டெக்ஸ். இது டிக்டாக்ல எல்லாம் ஆஃபர் போடுற, டிக்டாக் வீடியோ போட்டு ஆஃபர்கள் எல்லாம் போடுறத. இப்போ அந்த ஜஃப்னா டெக்ஸுக்கு முன்னால் தான் போகிறோம். இந்த ஆக்களும் கணக்கு இருக்குது இருக்குது வெளியில எல்லாம் உடுப்பு காட்சிப்படுத்தப்பட்டிருக்கு. இதுதான் private bus stand. C T B bus அங்கால் பக்கம் நிற்கிறது. இந்த ரோட்ல பிரைவேட் பஸ்ஸுகள் நிற்கிறது. யாழ்ப்பாணம், குறிகட்டுவான், கிளிநொச்சி எல்லா பிரைவேட் பஸ்ஸுமே இதெல்லாம் இந்த பக்கம் தான் நிற்கிறது. இதில் நகைக்கடை இருக்குது, நர்மதா நகைக்கடை வந்து. இந்த ரோட்டாலாம் போய் கொண்டிருக்கோம். இந்த ரோட்டு கணவருக்கு தெரியுமோ தெரியல, இதை ஒன் வே ரோட்டாக மாற்றிட்டாங்க. இப்போ ஒரு பக்கத்துல இருந்து மட்டும்தான் வர முடியும். பார்த்தீங்கன்னா இதில் நிப்பாட்டுறபடியாக எல்லா வாகனங்களும் வந்து க்ரௌட்டாக வந்துடும். அதனால ஒரு பக்க வீதியாக மாற்றியாச்சு. இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த போட் போட்டிருக்கு, மெட்ட பக்கம் இருந்து வரையலான்ற மாதிரி காட்டி நாங்கள் அதை அங்கால் சைட் போயிட்டு பார்ப்போம். இந்த கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சிருக்கு. சின்னனா தான் இந்த கடையில் செஞ்சிருக்கணும். அங்கால் பக்கம் போய் என்ன மாதிரின்னு பார்ப்போம். இந்த இதான் ஒன் வே ரோடு, ஒரு பக்கம் போயலான்ட்டு போட்டு கிடக்குது. இது ஒரு பக்கம் மட்டும்தான் வரலாம்.
சரியான க்ரௌட்டாக இருக்குது. கிறிஸ்மஸ் டைம், ரெண்டு நாளில் கிறிஸ்மஸ். அப்போ ஆட்கள் எல்லாம் உடுப்புகள் வாங்குறாகும், இந்த இடங்களுக்கு போகணும் வேண்டும். சரியான க்ரௌட்டாக இருக்குது. இல்லை யாழ்ப்பாணம் கச்சேரி பஸ் நிற்கிது, அங்கால சித்தங்கேணி பஸ் நிற்கிது, அங்கால ஊராவத்துற பஸ் நிற்கிது. இதுதான் ஒரு மினி பஸ் ஸ்டாண்ட், ப்ரைவேட் பஸ்ஸுகள் நிற்கிற பஸ் ஸ்டாண்ட் சொல்லியிருக்கிற மாதிரி. ரோட்டை கடந்தான் இப்போ போகிறோம். இந்த கிறிஸ்மஸ் கிறிஸ்மஸ்ன்றபடியாக அந்த டெக்கரேஷனுக்கு செய்கிற பொருட்கள் எல்லாம் இந்த கடையில் விற்கணும். பார்த்தீங்கன்னா தெரியும், கிறிஸ்மஸ் ட்ரீயில இருந்து அந்த மேலே தொங்க விடுற போல்ஸுகள், அந்த மினுங்கல்கள் அது வரைக்கும். அதான் யாழ்ப்பாணம் என்று எழுதி கிடக்குது பாருங்க. அந்த மேலே ஒரு வடிவான பாரதியார்ட்ட படமும் போட்டு யாழ்ப்பாணம் எழுதி இருக்கு, தமிழை பிரதிபலிக்கிற மாதிரி. இந்த இதுலேயும் கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் பொருட்கள் எல்லாம் விற்கணும். இதுவும் ஒரு ஒன் வே ரோட் தான். நவீன சந்தை என்று சொல்றது இதை. இது நவீன சந்தை வீதி, புது சந்தை இதுதான். அதுல படங்கள் எல்லாம் கீறி கிடக்கு. ஒரு சுவர்கள்ல ஒவ்வொரு ஒரு படங்கள், எம் அடையாளம். இந்த இதுல மன்னர்கள், இந்த பழைய மன்னர்கள் இந்த படங்கள் எல்லாம் வரைஞ்சிருக்குது. இதுல ஒவ்வொரு ஒரு சுவர்கள்லையும் ஒரு ஒரு படங்கள் கீறி இருக்குது. இதுல ஒரு நல்ல ஃபேமஸான பேக்கரி ஒன்று இருக்குது, ரோலெக்ஸ் பேக்கரி என்று. கொஞ்சம் யாழ்ப்பாணத்துல கொஞ்சம் ஃபேமஸான பேக்கரி ஒன்று தான். இதான் யாழ்ப்பாண மரக்கறி சந்தை. பார்த்தீங்கன்னா உள்ளடக்கியே இந்த பழைய முறுக்கு அதுகள் எல்லாம் போட்டிருக்குது. இந்த சோளம்பொரி உருண்டை, அந்த முதல்ல இருந்த பப்பளங்கள் அந்த காலத்துல எல்லாம் இது நல்ல ஃபேமஸாக இருந்து சாப்பிட்றது. மாம்பழங்கள், கிழங்குகள் அண்டை விற்கணும். இதுதான் மரக்கறி சந்தை.
அங்கால மரக்கறி சந்தைக்கு அங்கால பழக்கடை இருக்குது. வாழைப்பழங்கள் எல்லாம் மேலே தொங்க விட்டுருக்கு பார்க்க தெரியும். இங்கால பக்கம் ஃபுல்லாக பழம், பலாப்பழங்கள் எல்லாம் இருக்குது. நல்ல பலாப்பழங்கள். பார்த்தீங்கன்னா பலாப்பழங்கள் எல்லாம் இருக்குது. நல்ல வாசமாக இருக்குது. இதால் வேறவே இதில் அந்த தூளுகள் எல்லாம் பேக் பண்ணி விற்கணும். தூளுகள், ஒடியல் மா அதுலேருந்து கச்சான் அல்வா எல்லாமே, இது பனங்கட்டிகள் எல்லாம் விற்கணும். இஞ்சால் பக்கமே அப்படியே பனை ஓலையால் அதுகளில் செஞ்ச பொருட்கள் எல்லாம் விற்கிற இடம் இருக்குது. இந்த இடியப்பம் விற்கிற இடியப்பத்தட்டு, பாய், சுளகு, மூடல் அப்படின்ட்டு இந்த ஒரு ஒரு கலர்கள் அடித்தபடி கிடக்குது. இந்த பக்கம் அப்படியே பனை ஓலையால் செஞ்ச இந்த பார்த்தீங்கன்னா வடிவுக்கு வைக்கிற குடம் மாதிரி செஞ்சிருக்குது. தட்டுகள், குடங்கள், பூச்சாடிகள் இருந்து இந்த இடியப்பம் புளியிற குரல் மாதிரி அது பூ கூடைகள் இருந்து தட்டுக்கள் வரைக்கும் அப்படியே பனை ஓலையால் செஞ்சிருக்குது. ஃபுல்லாகவே அந்த பனை ஓலையால் உற்பத்தி செய்கிற பொருட்கள்லாம் வச்சிருக்குது. இந்த கடையிலையும் அப்படிதான் இந்த பூச்சட்டு. சுவாமி, எப்படி வியாபாரங்கள் எல்லாம் போகுது? நல்லா
வித்வா புயலுக்கு பிறகு ஒன்றுமே இல்லையா, சனம் இல்லை, வெளிமாட்டு ஜனம் இல்லை.
ஒரு சனமும் வர்றே இல்லை. இப்போ எப்படி போகுது? ஆட்கள் வர இல்லையண்டா அவங்களோட
சும்மா போகுது. வியாபாரம் என்று சொல்ற அளவுக்கு இல்லை. சும்மா நார்மலா உள்ளூர் ஜனங்கள் ஒரு சில கஸ்டமர்ஸ் செய்யக்கூடிய மாதிரி இருக்கு. மற்றபடி பெருசாக வியாபாரம் இல்லை.
எல்லா பக்கமுமே அந்த புயலால் ஒரு
ஓ, இலங்கையில முக்கால்வாசி பகுதி வந்து அழிவை சந்திக்கக்குள்ள நாடு முடங்கத்தானே செய்யும் வியாபாரம்.
எல்லாரையும் கஷ்டம் தானே அதால.
ம்,
சரி, நன்றி.
நன்றி.
அந்த டிப்பா புயலுக்கு பின்னுக்கு எல்லாற்ற வியாபாரத்திலையும் ஒரு வீழ்ச்சி ஒன்று நடந்திருக்குது. இதில் மண்ணால் செஞ்ச பானைகள், சட்டிகள் எல்லாம் இருக்குது. இதுகள் தைப்பொங்கலுக்கு தான் கூட விலைப்படும். என்ன தைப்பொங்கலுக்கு தான் மண் பானையில் பொங்கி அதுகள் செய்கிறத. இஞ்சால் பக்கம் அந்த கூடைகள் பிரம்பு, சின்ன வயசுல எல்லாம் பிரம்பால் அடிக்கணும், அந்த பிரம்பெல்லாம் செஞ்சிருக்கு. இந்த பிரம்பால் செஞ்ச கூடைகள், அது கரண்டிகள் எல்லாம் இங்கால கிடக்குது பாருங்க.
பாயல்ல இருந்து திருவலைக்கு வரைக்கும் வீடியோ எடுத்துக்கொண்டு வர்றதை பார்த்துட்டு ரெண்டு ஃபாரினர்ஸ் வந்து கதைச்ச கதைக்க அவையோட அவையோட கதைக்கிற அளவுக்கு இங்கிலீஷ் தெரியாது எங்களுக்கு. இருந்தாலும் எங்களுக்கு தெரிஞ்ச இங்கிலீஷ்ல கதைச்சோம். கதைச்சு கேட்டோம் ஜப்னா பற்றி சொல்லுங்க என்ன மாதிரி அப்படின்னு. அப்ப அவை தங்களோட சாப்பாடுகள் மற்ற ஜப்னாவுக்கு போன இடங்கள் பற்றி சொன்னாங்க. அதை உங்களை வீடியோவில் ஆட் பண்றேன், நீங்கள் அதையும் பாருங்க.
We have arrived uh, in Jaffna yesterday, and we we uh, came downtown. Um, it's nice in the in the fort area by the sea. Uh, we were there when the sun was low and uh, the reflection was on the on the water. That was very nice. And then we had uh, good we had good dinner. We had the Jaffna style crab curry, uh, which was really good. And today we did a tour with a tuk-tuk to go uh, north to the swimming pool. We visited uh, a couple of uh, different uh, temples, Hindu temples and Buddhist temples uh, that were quite uh, impressive. Uh, and we had lunch on one of the islands. Uh, and now we're back in the city exploring the vegetable market.
Okay, thank you. இதுதான் Jaffna hospital road. Hospital ரோட்டால போய் கொண்டிருக்கிறோம். Jaffna C T B bus stand இதுதான். பார்த்தீங்கன்னா பஸ் வலிக்கிட்டு நிற்குது. ஜப்னா ஜப்னாவிலேருந்து கொழும்பு போகிற பஸ் ஒன்று போகுது இப்போ தான். இதுதான் ஜப்னாண்ட சிடிபி பஸ் ஸ்டாண்ட். பார்த்தீங்கன்னா தெரியும், பஸ்ஸுகள் எல்லாம் நிற்கிது. கொஞ்சம் க்ரௌடாக தான் இருக்குது. பார்த்தீங்கன்னா இங்கே ஆட்டோக்கள் எல்லாம் நிப்பாட்டி இருக்குது. இதுதான் சிடிபி பஸ் ஸ்டாண்டு. ரெண்டு வாசல் இருக்குது. இது ஒரு வாசல், அதில் முதல் காட்டின ஒரு வாசல். அதால் இப்போ நாங்கள் நடந்து போய் கொண்டிருக்கோம். இது ஒரு பூவால சிங்கம் புத்தக சாலை என்று யாழ்ப்பாணத்தில் ஃபேமஸான புத்தக சாலை இருக்குது. அதில் இதுதான் முதன்மையாக இருக்கிற புத்தக சாலை. இதில் எல்லா வகையான புத்தகங்கள்லேருந்து பேப்பர்கள், நாவல்கள் எல்லாமே இதில் இருக்குது. அதை இதில் நீங்கள் வாங்குறேன்டா இதில் வந்து வாங்கி கொள்ளலாம். இதில் இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா பேமெண்ட் ஷாப்ஸ், உடுப்புகள் எல்லாம் இதில் கொஞ்சம் மலிவான விலையில் கணக்க கடைகள் இருக்குது. அப்போ இதுக்குள்ளே போனீங்கன்னா கணக்க உடுப்புகள் செலக்ட் பண்ணி வாங்கக்கூடியதாக இருக்கும். இதான் ஹாஸ்பிட்டல் ரோட்டால் இப்போ நடந்து போய் கொண்டிருக்கிறேன்.
இதுதான் யாழ்ப்பாண ஹாஸ்பிட்டல். ஹாஸ்பிட்டல்னா முதலாவது கேட்டு இதுதான். யாழ் பக்கம் முன்னுக்கு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக ஃபார்மசியெல்லாம் தான் இருக்குது Jaffna ஹாஸ்பிட்டலுக்கு முன்னுக்கு. அதுக்கப்புறம் இந்த கிறிஸ்மஸ் அதுவால் டெக்கரேட் பண்ணியிருக்கு. இந்த கதவுகளில் பஞ்சுகளை ஓட்டி சும்மா கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் வந்து பண்ணியிருப்பீங்கன்னு பார்த்தீங்கன்னா தெரியும். லைட்டுகள் போட்டு. இதில் ஒரு கடை ஒன்று இன்றைக்கு ஓப்பன், நதியாசன்ற ஒரு கடை உண்டு. அது என்ன மாதிரி என்ன அதே மாதிரி போய் பார்ப்போம். இதுதான் அந்த நதியாஸ் என்ற ஒரு புது கடை. இப்போ தான் இன்றைக்கு தான் ஓப்பனிங். பார்த்தீங்கன்னா டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சு போட்டு கிடக்கு, பாட்டுகள் எல்லாம் போட்டு சரியான க்ரௌடாக தான் இருக்குது. நல்ல காரியத்தை கற்கண்டு சாப்பிடுவோம். பில்டிங் அதில் ஃபுட் சிட்டி தியேட்டர், ரிகால் சினிமான்ற தியேட்டர், மற்றது ஃபுட் சிட்டி, மற்றது என்ன கொஞ்சம் கடைகள் இருக்கு, நான் கேஎஃப்சி அதுகள் எல்லாம் இருக்கு. அதில் பார்த்தீங்கன்னா ரோட்டு சேத்து தண்ணி கொஞ்சம் மண்டா விழுந்திருப்போம் உள்ளுக்குள்ள. மேலேயே பார்த்து கொண்டு வந்து கீழே காலை வச்சிருப்போம். பார்த்தீங்களா ஃபாரினர்ஸ் எல்லாம் வந்து நிற்கிறோம். இந்த மேலே food city, Regal cinema, Cargills bank, K F C and என்னென்ன இருக்குன்னு பில்டிங்லேயே போட்டிருக்குது. இதில் பார்த்தீங்களா கிறிஸ்மஸ் ட்ரீ எல்லாம் செஞ்சிருக்கணும், கிறிஸ்மஸ் டெக்கரேஷனாக. தான் ஃபுட் சிட்டி. இப்படியே மேலே போனோம்டா கடைகள் இருக்குது, கொஞ்சம் ஃபோன் ஷாப்புகள் கடைகள், அதுக்கு மேலே கேஎஃப்சி, அதுக்கு மேலே அப்படியே தியேட்டர் இருக்குது, ரியால் சினிமா அந்த தியேட்டர். மேலே போமா, இந்த இதில் போய் காலை வச்சு போவோம். இதில் போவோமா? ஆ சரி சரி சரி.
ஜாக் ஸ்பேரோ காலை வைக்கிற மாதிரி தான் அந்த ஃபீல். டின் டின் டின். இங்கே பார்த்தீங்கன்னா டெலிசோன் ஒரு எலக்ட்ரானிக் கடை ஒன்று இருக்குது. இப்படி எங்கால விவோ, ஓப்போன்ற அந்த ஃபோன் ஷாப்புகள் இதுகள் இருக்குது ஃபுல்லாக. அதுக்கு மேலே தான் ஃபஸ்ட் ஃப்ளோரில் நிற்கிறோம். செகண்ட் ஃப்ளோர் செகண்ட் ஃப்ளோர் என்னென்னா K F C.
Kids.
Third floor cinema theatre. இப்போ நான் கேஎஃப்சி செகண்ட் ஃப்ளோருக்கு வந்திருக்கேன். இதுதான் கேஎஃப்சி. வந்த உடனே பார்த்தீங்கன்னா கேஎஃப்சி கேஎஃப்சி தான் நீங்கள் கொஞ்சம் ஃபேமஸ். கேஎஃப்சி, பீஸா கட் அதுகளெல்லாம் இருக்குது. இருந்தாலும் கேஎஃப்சியை தான் சொல்கிறேன். ஒரு ஒரு கடைகள் இருக்குது, எல்லாமே சாப்பாடு கடையெல்லாம் கொஞ்சம் விலை கூட, அவ்வளோதான். இதில் அந்த பந்து காசு போட்டு பந்தடிக்கிற கேமுகள் இருக்குது சின்ன பிள்ளைகளுக்கு. அதை அப்படியே போய் பார்ப்போம். இந்த சின்ன பிள்ளைகள் மோட்டர் சைக்கிள் ஓடுற மாதிரி கேமுகள். இதில் அந்த அடிக்கிறது எவ்வளோ ஃபோர்ஸுக்கு அடிக்கிறது, காசு போட்டு பொம்மை அடிக்கிறது. மேலே இருந்து வியூவை பார்த்தீங்கன்னா தெரியும். இதுதான் காலிஸ் ரோட். முதலாம் மாடிக்கு மட்டும் அந்த படியில் வரலாம். அப்புறம் ரெண்டாம் மாடி மூன்றாம் மாடிக்கெல்லாம் நாங்கள் லிஃப்ட்டில் தான் வரணும். கிறிஸ்மஸ் டெக்கரேஷன் எல்லாம் செஞ்சிருக்குது. கொஞ்சம் வடிவாக இருக்குது வளமையை விட.
ஓகே காய்ஸ், நாங்கள் இதோட வீடியோ முடிச்சுக்கலாம்னு இருக்கிறோம். அப்போ வீடியோ பார்த்து பிடிச்சிருந்தா லைக் கமெண்ட் பண்ணுங்க. அதோட புதுசாக இந்த வீடியோ பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஒரு சின்ன சப்போர்ட் ஒன்று தருவீங்கன்னு நம்புறோம்.